படைத்தலும் கருணை, காத்தலும் கருணை, அழித்தலும் கருணை, மறைத்தலும் கருணை. பிறகு அருளல் என்பது கருணைன்னு சொல்லணுமா என்ன? அது கருணை தான். இப்போ நம்மை படைப்புக்கு உட்படுத்தி இருக்கிறான், கருணை. நம்மளை என்ன சாகாமல் வச்சிருக்கிறான், கருணை. ஒரு நாள் சாக போகிறோம், கருணை தான். இந்த சாகருக்கு இடையில நமக்கு என்ன நடக்குதுன்னு காட்டாமல் வச்சிருக்கிறார் பாருங்க, அதுவும் கருணை தான். இதெல்லாம் ஏயா இந்த சாமி இந்த கருணையை செய்யணும்? அருளல் என்கிற ஒரு கருணையை செய்வதற்காக. இந்த ஒன்றை செய்யறதுக்கு தான் இந்த நாளும். அதனால தான் அனைத்து உலகம் ஆக்குவாய், காப்பாய், அழிப்பாய், அருள் தருவாய். இந்த அருள் செய்யணும்னா படைத்தாகணும், காத்தாகணும், அழித்தாகணும், மறைச்சாகணும். இந்த நாளையும் செய்யலைன்னா என்ன செய்ய முடியாது? நமக்கு அருளல் என்ற ஒன்றை அவன் நமக்கு செய்ய இயலாது.
ஐயா சிவாய நம்ம. இன்னைக்கு நம்ம வள்ளலார் பெருமானுடைய 206வது ஆண்டு பிறந்த நாள் விழா. அவருடைய சார்பாகவும் எங்கள் மெய்ஞான சித்தர்குடி சார்பாகவும் சாதுக்களுக்கு உணவு கொடுக்குறோம். எல்லாரும் நல்லா இருக்கணும். அண்ணாமலையார் இதுல எல்லாரும் நல்லா இருக்கணும்.
பன்னீர்செல்வம் கீதா இவர்களின் செல்வ மகள் மோனிஷா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அவருக்கு நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சு,
அவர்களுக்கு நல்ல மாப்பிள்ளையும் கல்வி செல்வமும் வேலை வாய்ப்புகளும் அமைந்து ஆரோக்கியமாக 100 ஆண்டுகள் சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் வாழ வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள்.
போகணும்.
சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சிவ மரகரா.
சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப
சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சிவ மரகரா.
சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சிவ மரகரா.
சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சிவ மரகரா.
சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சிவ மரகரா.
அண்ணாமலருக்கு, அண்ணாமலை அம்மாவுக்கு, அடியார் பெருமக்களுக்கு, சித்தர்களுக்கு, மகான்களுக்கு ஓம் நமச்சிவாய.
அன்னமிட்ட அடியார்களுக்கு,
அன்னமிட்ட அடியார்களுக்கு.
அந்த இதை காட்டு, அந்த இது.
வச்சு எடுங்க. பாருங்க, நீ கேட்டேன்.
ஆ.
இந்த இடம் ஒரு நீட்டாக இருக்குன்னா தானே எடுக்க முடியும்.
இப்படி வச்சு எடு, இங்கே நில்லுமா. இப்படியே இதெல்லாம் கவர் ஆகிற
நீ எடு, பாதி நீ எடு, நீ பாதி எடு.
சிவா திருச்சிற்றம்பலம். இது நாங்களே வீட்டில் செய்தது. இதில் வந்து குறைகள் ஏதாவது இருந்தால் எனக்கு சொல்லுங்கள், அடுத்த முறை திருத்திக்கிறேன். இப்போ தான் முதல் முறையாக நாங்கள் வீட்டில் செய்து கொடுக்குறோம். சிவாய சிவாய நம ஐயா. சிவாய நம. ஏதாவது குறைகள் இருந்தால் சொல்லுங்கள், அடுத்தாப்புல செய்யும்போது நான் திருத்திக்கிறேன். சிவாய நம.
சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. அது இல்லை தம்பி கேச்ச. சரி, சிவாய நம.
உங்களை தான் நான் தேடணும், பேர் சொல்ல வரல எனக்கு.
பாலா. சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. பாலு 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 பாலு. இன்னும் எத்தனை பேர் வரணும்னு பார்த்து.
நீங்க இருக்கிறத எடுத்து வச்சிடுங்க.
நீங்க எத்தனை? இன்னும் ஒரு நாலஞ்சு. ஐயா, நீங்க வச்சுங்க.
ஒரு பொட்டமாங்க.
அப்போ எத்தனை போட்டலாமா கணேசா?
கொண்டு போகணுமா? அவரு உடம்பு சரியில்லை. ஆ சரி.
அப்பா, எத்தனை பேர் இருந்தாலும் ஒரு ரெண்டோ மூணோ கூட எடுத்துக்கப்பா.
இல்லை இல்லை, தேவைக்கு நான் எடுத்துக்கிறேன்.
சரி.
ஐயா சிவாய நம ஐயா. ஏதோ எங்களால் முடிஞ்சது, ஏதோ ஒரு சப்பாத்தி கொடுத்தோம். எப்படிங்க ஐயா இருக்குது? டேஸ்ட் நல்லா இருக்குதுங்களா?
சாமி, மனநிறைவோடு நீங்கள் கொடுத்த உணவு எங்களுக்கு சிறப்பாக இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா செய்திருக்கீங்க.
அடுத்தாப்புல இப்படி செய்யலாமா, இன்னும் வேறு ஏதாவது மாற்றணுமா? எனக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் மாற்றி கூட செஞ்சு தருவேன்.
வேண்டாம் சாமி, அண்ணாமலை உங்கள் மனசில் என்ன உதயம் செய்கிறாரோ அதை நீங்கள் செய்யுங்க சாமி.
சிவா சிவா சிவா. ரொம்ப நன்றிங்க ஐயா.
அருணாசல சிவா. ஓகேங்களா? இந்த அன்னதானம் வழங்கும் செயலை நீங்கள் மேற்கொண்டது திரு அண்ணாமலையுடைய உத்தரவு தான் உங்கள் மனதில் இதை உருவாக்கியது. இது வந்து சாதாரண எல்லாருக்கும் அது அமையாது. ஒரு சிலருக்கு அமையக்கூடிய சில செயல்கள். இந்த செயலை நாம் மனநிறைவோடு செய்வது இறைவனுக்கு செய்யும் மிகப்பெரிய தொண்டாக நாம் அடியார்கள் நினைக்கிறோம். அந்த அடியார்கள் மனது திருப்திகரமாக உங்கள் வாழ்த்துவது அண்ணாமலை வாழ்த்தாக அண்ணாமலை வாழ்த்தாக இருக்கும் என்று அண்ணாமலையின் திருவருளால் அடியேனாகிய நான் அது உங்களுக்கு ஆசீர்வாதத்தை
வணங்குகிறேன். சிவா. சிவாய நம. சிவாய நம ஐயா. சிவாய நம.
அருணாசல அருணாசலம்.
சிவாய நம. மெய்ஞான சித்தர்குடி.
மெய்ஞான சித்தர்குடி மேலும் மேலும் மேன்மடைய வேண்டும். அடியார்களுக்கு மேலும் மேலும் சேவை செய்ய வேண்டும் என்று திருவண்ணாமலையாரின் பாதத்தை தொட்டு நான் வேண்டிக் கொள்கிறேன்.
வணங்குகிறேன் ஐயா. வணங்குகிறேன். வணங்குகிறேன். சிவா திருச்சிற்றம்பலம்.
சப்பாத்தி வாங்கி. ஓம் நமச்சிவாய. சப்பாத்தி வாங்கிக்கிங்க. நமச்சிவாய.
சப்பாத்தி ஐயா?
ஆமாம்.
ஆமாம்மா.
ஐயா, சப்பாத்தியா?
சப்பாத்தி ஆமாம், இந்தாம்மா.
கொஞ்சம் அஞ்சு கொடு. மூணு பொண்ணு, மூணு பொண்ணு, ரெண்டு
முடிஞ்சு போச்சம்மா. சந்தோஷமாம்மா.
சந்தோஷமா. பையன் வேணுமா?
பை வேணும்மா, இந்த பை அவசியம் வேணுமா இருக்கு.
சரி சார்.
சந்தோஷம். பசிக்குதுன்னு போய் இங்கே எடுத்து.
சிவாய நம. ரெண்டு. இது வேறு, இது வேறு நான் கொடுக்க முடியும்.
நண்பா, சாப்பிட்டியா?
கையில் சாப்பிட்றது ஒரு சந்தோஷம். தெரிஞ்சாலாச்சு.
அப்புறம் சிவாய நம. விடு, விடு, விடு. நல்லா நண்பா உட்காந்து. சிவாய நம. ஐயா, நீங்க சாப்பிட்டீங்களா? இருக்கா?
அவருக்கு இல்லை, அவருக்கு இல்லை. இருக்கா? சரி, இங்கே வா, தோறு. சரி, கொடுங்க. யாருக்கு? சொல்லுங்க ஐயா.
அம்மா, இங்கே மெய்ஞான குடில் சித்தருடைய மடத்துலேருந்து வந்து நீங்கள் சப்பாத்தி கொடுத்தது ரொம்ப நன்றிம்மா. பிரமாதமாக இருந்தது. இன்னும் மேலும் மேலும் நீங்கள் சிறப்பாக பண்ணுறதுக்கு அந்த ஆண்டவனை நான் பிரார்த்தனை பண்ணுறேம்மா.
மெய்ஞான சித்தர்குடில் நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.